Let the world hear his word.
நன்றியறிதல் உள்ளவர்களாயும் இருங்கள் என்று கொலோசியர் 3:15 வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். வியட்நாம் யுத்தத்தில் உயிரிழந்த வீரர்களின் நினைவிடத்தில் அநேகர் அஞ்சலி செலுத்திக் கொண்டு இருந்தனர். மலர் வளையங்களை கொண்டு வந்து தங்கள் குடும்ப வீரரின் கல்லறையில் வைத்து அஞ்சலி செலுத்தினர். அந்த கூட்டத்தில் ஒரு மனிதன் கையில் ஒரு மலர் வளையத்தோடு குறிப்பிட்ட ஒரு வீரனின் கல்லறைக்கு அருகில் நின்று அழுது கொண்டிருந்தான். அந்த கூட்டத்தில் நின்று கொண்டிருந்த போதகர் ஒருவர் இந்த மனிதன் அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் அழுது கொண்டிருந்ததால் அவன் அருகில் சென்று அவன் முதுகில் தடவி கொடுத்து கொண்டு அவனுக்கு ஆறுதலாக பக்கத்தில் நின்று கொண்டிருந்தார். அந்த மனிதன் போதகரிடம் பேச ஆரம்பித்தான். 25 வருடங்களுக்கு முன்பாக இந்த மனிதன் எனக்கு பதிலாக போருக்கு சென்று மரித்தான். இந்த பெரிய உபகாரத்துக்கு என்னால் செய்ய முடிந்த ஒரே உதவி நன்றி சொல்வதுதான் என்றான் அந்த மனிதன். ஆம் பிரியமானவர்களே, நாம் மரிக்க வேண்டிய இடத்தில், நாம் சாபமாக மாற வேண்டிய இடத்தில் இயேசு கிறிஸ்து நமக்காக சாபமானார், நமக்காக மரித்தார். நமக்கு ஜீவனை கொடுத்து நல்ல வாழ்க்கையை அவர் மரணத்தின் மூலம் நமக்கு கொடுத்திருக்கிறார். இம்மாபெரும் தியாகத்துக்கு பிரதிபலனாக நாம் எதையுமே செய்ய முடியாது. மாறாக அந்த கல்வாரி தியாகத்தை நினைத்து அவருக்கு நன்றியுள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும். ஆப்பிரிக்காவில் மிஷனரியாக ஊழியம் செய்த டேவிட் லிவிங்ஸ்டன், மக்கள் என் வாழ்நாளில் பெரும் பகுதியை ஆப்பிரிக்க காடுகளில் கழித்ததை பெரும் தியாகமாக எண்ணுகின்றனர். அதை தியாகம் என்று சொல்லலாமா? என் இயேசுவுக்கு நான் பட்ட மிகப்பெரிய நன்றி கடனில் ஒரு சிறு துளியைத்தான் நான் செலுத்தியுள்ளேன். நமக்கு செய்த நன்மைகளுக்கு ஒருபோதும் நாம் பதில் நன்மையை அவருக்கு செய்ய முடியாது. ஆகவே நான் செய்தது தியாகமாகாது என்றார். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவின் தியாகத்துக்கு முன் நாம் அவருக்கு செய்யும் கிரியைகள், ஊழியங்கள் ஒன்றுமில்லை. இயேசு நமக்காக கல்வாரி சிலுவையிலே செய்த தியாகத்தை நினைவு கூற வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும். மரிக்க வேண்டிய நமக்கு பதில் அவர் மரித்து நம்மை வாழ வைத்ததன் நோக்கம் நம்மில் நிறைவேற வேண்டும். தேவன் நமக்கு நன்மை செய்தது போல நாமும் அநேகருக்கு நன்மை செய்ய வேண்டும். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் என்று இயேசு நமக்கு கற்பித்துள்ளார். தேவன் விரும்பும் வாழ்க்கையை வாழ்வதும் தேவன் நம்மை கொண்டு செய்ய நினைத்ததை செய்து முடிப்பதுமே நாம் அவருக்கு செலுத்தும் நன்றி கடன். ஆம் பிரியமானவர்களே, அவருடைய சித்தத்தை செய்வோம், நன்றி எறிதல் உள்ளவர்களாய் வாழுவோம்.
God bless you. Have a good day.